ஜூன் ஒன்று சனிக்கிழமை. முதற் பிறந்தவர். மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று ஐந்து. நம் அருமை ஆண்டவருடைய பெயர் மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறவர், என்றென்றும் உயிரோடு இருப்பவர் என்பதே அதன் அர்த்தம். வேதம் சொல்கிறது, மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேர்கிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராயும் இருக்கிறார். எபிரேயர் ஏழு இருபத்தி ஐந்து. ஆகவே மரித்தோரிலிருந்து முதற்பலனாய் எழுந்தவரே, என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவரே, சதா காலமும் உயிரோடு இருக்கிறவரே என்று சொல்லி கர்த்தரை துதியுங்கள். நிச்சயமாகவே அவர் உங்களுக்கு நல்ல சுகமும் பலனும் ஆரோக்கியமும் தந்தருளுவார். ஆதாம் ஏவாளுக்குள் மனுக்குலம் முழுவதும் மரித்தது. இன்றும் தினந்தோறும் லட்சக்கணக்கான பேர் மரித்துக் கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் பூமியில் குழந்தைகள் பிறப்பு அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. முதலாம் மற்றும் இரண்டாம் உலக மகா யுத்தங்களில் லட்சக்கணக்கான பொது ஜனங்களும் போர் வீரர்களும் மரித்தார்கள். ஆனால் இயேசு கல்வாரி சிலுவையில் மரித்த மரணம் தற்செயலாய் நடந்த ஒரு நிகழ்வு அல்ல. அவர் நமக்காகவே மரித்தார், நமக்காகவே உயிரோடு எழுந்தார். மாத்திரமல்ல, மரித்தோரிலிருந்து முதற் பலனானார். உயிர்த்தெழுந்த நம்பிக்கையை அவர் மூலமாய் நாம் பெறுகிறோம். வேத புத்தகத்தில் தெரிவித்துள்ளபடி மரித்து முதலாவது உயிரோடு எழுந்தது சாரிபாத் விதவையின் மகன் ஆவான். ஆனால் அவனும் பின்பு மரித்தான். சூனேமியாளின் மகனை எலிசா உயிரோடு எழுப்பினார். சில காலம் சென்று அவனும் மரித்தான். லாசரு, யவீருவின் மகள், நாயினூர் விதவையின் மகன், தொற்காள், ஐத்திகு போன்றவர்கள் மரித்து உயிரோடு எழுந்தார்கள். ஆனால் அவர்கள் மீண்டும் மரித்து போனார்கள். முதற் பலனாகவில்லை. ஆனால் உயிர்த்தெழுந்த இயேசு அப்படியல்ல. இனி அவர் மரிப்பதில்லை. யூத ராஜசிங்கம் உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழப்போகிற சகல தேவனுடைய பிள்ளைகளுக்கும் அவரே முதற் பலனானார். அவர் உயிர்த்தெழுந்து மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோல்களை கைப்பற்றினார். அவர் இனி மரணத்தை காண்பதில்லை. அவர் மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே நமக்கு உயிர்த்தெழுதலின் நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவின் வருகையின் போது இமைப்பொழுதில் நாம் மறுரூபமாக்கப்பட்டு மகிமையின் மேல் மகிமை அடைவோம். தேவ பிள்ளைகளே, மரணத்தை குறித்து பயப்படாதிருங்கள். கிறிஸ்து மரணத்தின் கூரை முறித்து விட்டார். ஆகவே மரணமே, உன் கூர் எங்கே?
பாதாளமே உன் ஜெயம் எங்கே? ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஐந்து என்று வெற்றி முழக்கமிடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறார் அல்லவா? அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். ரோமர் எட்டு பதினொன்று.